கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நான் கோவப்படும் போதும் கோவப்படணும் தானே.
ஆமா, கோவப்படணும்.
ஆனா மத்தவங்க அதனால எங்களுக்கு வேற பிரச்சனைகள் வருது, அதை என்ன செய்யறது? அதுக்கு சும்மாவே பொத்துட்டு இருக்கிறது நல்லது இல்லை.
இல்ல இல்ல, கோவப்படுறதெல்லாம் பிரச்சனை வராத மாதிரி.
அது சில நேரம் அடக்கும் போது சைக்கலாஜிக்கலாவே எங்களுக்கு ஒரு ப்ரெஷரை உருவாக்கிறோம், எங்களுக்கு மனசுல ஒரு பாரத்தை உருவாக்கிறோம் நம்மளோட மனசுல. அப்ப இப்போ இந்த சொசைட்டி எங்களை அப்படிதான் அமைச்சு வச்சிருக்குது. கோவப்பட்டு ஏதாவது வாயை விட்டுறாத, அப்புறம் அதை அவங்க எப்படி அதை பாக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா எந்த எப்படி கம்ப்ரஹென்சிவ் லெவல்னு சொல்றது, நான் புரிந்துணர்வு வேறு, அவங்களுக்கு புரிந்துணர்வு வேறு, நான் சொல்ல வேண்டிய மெசேஜ் வேறு, அவங்க வேறு மாதிரி எடுத்து அது எனக்கு ஏற்கனவே நாங்கள் பிரச்சனையில இருக்கிறோம். அது ஃபைனான்சியலாக இருக்கலாம், பிள்ளை குட்டிய பிரச்சனையா இருக்கலாம், 24 மணி நேரம் தான் எனக்கும் இருக்கு, அவனுக்கும் இருக்குது. அப்போ நான் ஏதாவது வாயை விட்டுட்டு நீ சொன்ன மாதிரி எந்த உணர்ச்சியை நான் யார்கிட்டையும் வெளிப்படுத்தலாம், எனக்கு அந்த சுதந்திரம் இருக்குதுன்னு சொல்லும்போது ஒரு கோபத்துல ஒரு வார்த்தையை விடுறதுனால அது எனக்கு மனசுல இருந்து இறங்கிடும், நான் கொஞ்சம் நிம்மதியாயிடுவேன். ஆனா அவன் அதுக்கு ரியாக்ட் பண்ணும்போது வேற மாதிரி பண்ணும்போது என்ன பாதிக்கும்?
இல்ல இல்ல, நான் இதுக்கான உத்திகளை நிறைய இதுல சொல்லிக்கிறேன். பொய் சொல்லுங்கன்னு தான் சொல்லுவேன். வாழ்க்கை பொய்யானது,
அப்ப நான் பொய்யா வாழணுமா? பொய்யா
பொய் தான் வாழணும், உண்மையெல்லாம் வாழ முடியாது. நீங்க ஏன் டிஷர்ட்லாம் போட்டுன்னு வந்தீங்க?
வாழக்கூடாதுன்றீங்களா?
உண்மையா வாழக்கூடாது, வாழ முடியாது. வாழ்க்கை உண்மை, வாழ்க்கை உண்மையானது கிடையாது.
அப்ப என்ன ஏமாத்திரமா இல்லையே இது?
ஏமாத்துறதுல எங்களை ஏமாத்திக்காம நடிக்கணும். நம்ம எல்லாமே ஆக்டர்ஸ் தான். நம்ம எல்லாருமே, நம்ம எல்லாமே அதான், எல்லாருமே ஆக்டர்ஸ் தான், நடிக்க தான் வந்துக்கிறோம்.
நான் நேற்று போன முறை யூடியூப்ல சொல்லியிருந்தீங்க.
ஸோ கவனமாக நடிக்கணும். இன்னைக்கு நடிக்கிறதுக்கு இந்த மேக்கப்பு
இதே நடுக்கம்னு வரும் இல்லை,
வராது. நடிக்கிறேன்னு தெரிஞ்சா நடுக்கம் வராது. நடிக்கிறேன் போது நீங்கள் நல்லா நடிக்க ஆரம்பிப்பீங்க, பொய்யா நடிப்பீங்க, அழகாக நடிப்பீங்க. அவருக்கு இதான் எதிர்பார்க்குறாரு, அதனால அவர்கிட்ட அப்படி பேசுவோம். இப்போ எனக்கு வாய்ப்பு தரீங்க, நான் பேச சொல்கிறேன்னா நீங்கள் ஒத்துக்கினீங்கன்னா ஓகே. வாசுதேவன் என் பேரை சொல்லாதீங்க, அண்ணா சொல்லுங்க, நான் என்ன பண்ணுவேன்? இம்மிடியட் உடனே அண்ணா சரிங்க அண்ணா, நல்லதுண்ணா. ஏன் நீங்கள் உங்களுக்கு வாசுதேவன் கூப்பிட்டா பிடிக்கல, அதனால நான் அண்ணா சொல்லுவேன்.
கிட்டத்தட்ட பச்சை மாதிரி.
பச்சோந்தியை விட அதிகபட்சமா, பச்சோந்தினா கொஞ்சம் கொஞ்சம் தான் மாறும். மனுஷனுக்கு நிறைய அறிவு இருக்குது. மனுஷன் நரி மாதிரி வாழ முடியும், நாய் மாதிரி வாழ முடியும், பூனை மாதிரி வாழ முடியும், சிங்கம் மாதிரி வாழ முடியும், யானை மாதிரி வாழ முடியும். எல்லா விலங்குகளின் தொகுப்பும் நான். கருவறையிலேருந்து தான் நான் வந்தேன். வெளியே வந்தாலும் கூட என்னால் எல்லா மாதிரியும் வாழ முடியும், எல்லா மாதிரியும் நான் மேக்கப் பண்ணிக்க முடியும், எல்லா மாதிரியும் நான் ட்ரெஸ் பண்ணிக்க முடியும். எல்லா உணர்ச்சிகளும் எனக்கு உண்டு. கோளில் பொறியில் குணமிலவே. கோளில் பொறியில குணம் கிடையாது. என் குணத்தான். மனுஷனுக்கு மட்டும்தான் 8 குணம் இருக்குது. தாளை வணங்காத்தலை. அப்போ மனிதன் பலவிதமான குணங்களோடு வாழ முடிஞ்சவன்.
அதில் நல்ல நற்குணம் கெட்ட குணம்லாம் கிடையாது. எதிராளி ஒத்துக்கிறான்னா அது நற்குணம், எதிராளி ஒத்துக்கலைன்னா கெட்ட குணம். என்ன உரிமையா வாடா போடான்னு கூடுவான் என் ஃப்ரெண்டுன்னா நான் சந்தோஷப்படுறேன் அவங்ககிட்ட. என் பொண்டாட்டி என்கிட்ட கோவமா அடிப்பா சண்டை போடுவான்னா நான் சந்தோஷப்படுறேன். என் கணவன் கோவக்காரன் அப்படின்னு சந்தோஷமா வாழ்ற பெண்கள் இருக்கிறாங்க. உப்பு கொஞ்சம் கூடுதலா போயிடுச்சுன்னா வெறுப்பாயிடுவான், சந்தோஷப்படுற பொம்பளை இருக்கிறா. வேணும்னே வெறுப்பேத்தி பார்க்குற பொம்பளை இருக்கிறா. பிடிச்சிருக்குது அவருக்கு அந்த கோவம். குழந்தைங்க கோவப்பட்டா அழகா இருக்குது, ரசிக்கலாம் செய்யறோம். ஏதோ இந்த சமூகம் ஏதோ ஒன்று கற்றுக் கொடுத்தது தப்பாயிடுது. நீங்க யாரா கூட எப்படி உறவாடணுன்றதை தெரிஞ்சுன்னா அவங்கள கூட மட்டும்தான் நீங்க அப்படி உறவாடணும், எல்லாரும் கூட உறவாடக்கூடாது. இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், நீங்க எல்லாருக்கும் தேவையானவங்களை கூட மட்டும்தான் நீங்க பேசணும், தேவையானவங்களை கூட மட்டும்தான் வாழணும், தேவையான அளவுக்கு தான் வாழணும். தேவையில்லாம நீங்க அதிகபட்சமா போகக்கூடாது. அது கோபமா இருக்கலாம், அன்பா கூட இருக்கலாம். அன்புன்ற பேர்ல கூட நீங்க அடிமையாக முடியாது. இரக்கன்ற பேர்ல கூட நீங்க ஏமாந்துடக்கூடாது. நீங்க தான் கவனமா இருக்கணும். ஸோ பச்சோந்தியை விட பன்மடங்கு மாறக்கூடியவர்கள் நாம. மாறித்தான் ஆகணும், மாறிதான் வாழணும். அப்படிதான் எல்லாரையும் நீங்க பார்த்துட்டு இப்படி சிரிப்பீங்களா? காலைல எல்லாருக்கும் குட் மார்னிங் போடுற மாதிரி தப்பு கிடையாது.
தப்பு இல்லை,
குட் மார்னிங் உங்க மனைவிக்கு சொல்லுவீங்களா என்ன? ஏர்லி மார்னிங் டெய்லி உங்க மனைவிக்கு குட் மார்னிங் மெசேஜ் போடுவீங்களா வாட்ஸ்அப் திறந்து? ஏன் போடல?
தோணுது.
ஏன் தோணல?
நான் ஒருத்தருமே அனுப்புறது
தேவையில்லை. ஆனா உங்க ஃப்ரெண்டுக்கு யாரோ ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுன்னா நேற்று தான் பார்த்தவளுக்கு, வழியில பார்த்துட்டவளுக்கு,
அந்த ஈர்ப்பு இருக்கிற மாதிரி அனுப்புறேன்.
அவ்வளவுதான். மனுஷன்னா அவ்வளவுதான். சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுவான், சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருப்பான். இங்கே நான் இப்படி உட்காந்துக்கிறேன், டாய்லெட்ல இப்படி தான் உட்காந்து போனா என்ன? அப்படிதானே? எனக்கு பன்முகங்கள் இருக்கும். மார்க்கெட் போனா நான் வேற ஆளு தான். அங்கே சாராய கடைக்கு போனால் அவன் கத்தி பேசின்னு இருப்பான், அங்கே போய் நான் கத்தி தான் பேசுவேன். ஸோ மாறி தான் ஆகணும். அது புரிஞ்சுச்சேன்னா நான் நல்லா இருக்கலாம். ஸோ எங்கே எப்படி மாறிக்கணும், எங்கே நான் எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். அதான் வாழ்க்கை, வேற வழி இல்லை. எல்லாத்துலேயும் நீங்கள் ஒரே மாதிரி வாழ முடியாது. நான் இப்படி தான் இருப்பேன்னு ஃபிக்ஸடாக வாழ முடியாது, வாழவும் கூடாது. டிஷர்ட் போடும்போது டிஷர்ட் போட்டுக்கணும், ஷர்ட் போடும்போது ஷர்ட் போட்டுக்கணும், பேண்ட்டு போடும்போது பேண்ட்டு போட்டுக்கணும். நீங்கள் சர்ச்சுக்கு போனால் அமைதியாக இருக்கணும், மாலை தேவைப்பட்டால் மாலை போட்டுக்கணும். மேக்கப் தான், ஒன்றும் தப்பு ரைட்லாம் கிடையாது. நீங்கள் மேக்கப் பார்த்து மயங்கிறது உங்கள் குற்றம். அவர் அவர் தான். தாடியெல்லாம் வச்சுனாருன்னா சாமியாரா இருப்பாரா என்ன? கடவுள் புரிஞ்சுட்டாக்கா அவர் வந்து நாகரிகமா பேசணும் என் தலையை தான் என்ன? யார் சொன்னா? என்னை வரையறுக்கிற உரிமை உங்களுக்கு இல்லை, உங்களை வரையறுக்கிற உரிமை எனக்கு இல்லை. நீங்க வரையறுத்து வாழ்றதுக்கு பிறக்கல. எல்லாத்துக்கும் ஏதுவாக தான் நீங்க இருக்கணும். மழை வந்தால் கொடை பிடிச்சிக்கணும், ரெயின் கோட் போட்டுக்கலாம். கொடை பிடிக்கலாமா, ரெயின் கோட் போடலாமா? ரெண்டுமே வேணா நான் நனைய போறேன், யார் இஷ்டம்? இப்போ மழை வந்தால் ரெயின் கோட் போடுவா, கொடை பிடிக்குவா, நனைவா? எதுவுமே இல்லை. பக்கத்து வீட்டில் ஆண்டி ஒத்துக்கிறா, அதான் சாக்குன்னு உள்ளே போவேன்னு கூட சொல்லலாம். சாய்ஸ் நிறைய இருக்குது. ஆனாலும் நீங்கள் தீர்மானமாக முடிவு சொல்லவே கூடாது, கிடையாது. வாய்ப்புகள் அதிகம். ஒருத்தர் சரி டெஸ்ட் பண்ணிக்கிறான். ஒரு ஆம்பளை பொம்பளைனாக்கா சாப்பாடு விட்டுட்டு போவான், ஆனால் எலிகள்லாம் அப்படி கிடையாது அப்படின்ட்டு ஒரு பொம்பளை எலியை வச்சு ஆம்பளை எலியை விட்டுக்கிறான். இது சீஸ் வச்சுக்கிறான், சீஸ் மட்டும் தான் போய் சாப்பிட்டுக்குது. கேக் வச்சுக்கிறான், கேக் சாப்பிட்டுக்குது. பன்னு வச்சுக்கிறான், பன்னு சாப்பிட்டுக்குது. இப்போ சயின்டிஸ்ட் சொல்கிறான் பார், எலிகள்லாம் பார் பசிக்காக வாழுது, அது ஆண் பெண் ஈர்ப்பே இல்லாமல் இருக்குதுன்றான்.
அங்கே போன ஒரு மனுஷன் சொல்லிட்டு இருக்கிறான், கிடையாது கிடையாது, அந்த பொம்பளை அந்த எலி வந்து அவன் பொண்டாட்டி எலியா இருக்கும், அதனால அது பிடிக்கல, வேற எலியை வை பிடிக்கும் நீரான். புரியுதுங்களா என்ன சொல்றேன்ட்டு? அதனால என்ன செய்யக்கூடாது, நீங்க கோவப்படக்கூடாதுன்னா போய் கோவப்படணும். கோவப்படலாம் ஏமாத்திடுவாங்க. தேளுக்கு கொடுக்கணும், இல்லை புள்ள பூச்சி அது. புரியுதுங்களா என்ன சொல்றேன்ட்டு? கோவப்படலைன்னா மனுஷனே கிடையாது, சும்மா ஏமாத்துறான். எல்லா கோவத்தையும் சேர்த்து வச்சு கனவு காணுவான், ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், இதையும் வச்சு சேர்த்துருவான். சண்டை போட்டுனே இருப்பாங்க புருஷனை பொண்டாட்டியும், டைவர்ஸுக்கு போக மாட்டாங்க. சண்டை போடாமல் இருப்பாங்க, டைவர்ஸுக்கு போயிடுவாங்க. பிரச்சனை எங்க? நடிக்கிறாங்க, முடியல, தாங்க முடியல, அதுக்கு மேலே மொத்தமாக சேர்ந்து வெடிச்சிருச்சு. அதனால சும்மா ஜாலியாக வாழ்க. ரொம்ப போட்டு அப்படியே ரொம்ப ரிஜிடாக அப்படியே இப்படிலாம் அப்படி ஒழுக்க சீலன்னு சொல்லி அப்படி நடிக்காதீங்க, கஷ்டம். நடிங்க, ஆனால் தளர்வா, ஆளுக்கு ஏற்ற மாதிரி. சரியா? கோபப்படலாமானவா?
தேவைப்படுது
ஏன்
சந்தர்ப்பம்.
இல்லைன்னா
நான் தோல்விதான்,
நல்லா இருக்குது. கோவப்படலைன்னா என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் இன்னும் 2 கிலோ தூக்கணுவான். ட்ரக் வச்சுக்கிறாரு, கோவப்படலன்னு வச்சுங்களேன், டிரைவர் என்ன பண்ணுவார்? இவரு ஓட்டினே இருக்கணும் நைட்லாம். நீ ஓட்டின்னு இருக்கிற, நான் ஏன் ஓட்டணும் அவன் சொன்னாதான் ஆச்சு. இல்லைன்னா அவன் ஸ்டாப் பண்ணி ஆஃப் பண்ணி இறங்கி போயிடணும். இல்லைன்னா என்ன பண்ணுவார்? ஓனர் என்ன செய்வார்?
அவருக்கு தோல்விதான்
இன்னும் கொஞ்சம் வேலை செய்யணுவாரு. கோவப்படணுமா வேணாவா?
கட்டாயம்.
புரியுதுங்களா? சும்மான ஏமாத்துறானுங்க நடிகர்கள், உலகமாக நடிகர்கள். நான் மட்டும்தான் சொல்லுங்கிறேன் நடிகனே. என்கிட்ட பாலிட்டிக்ஸ் கோர்ஸ்லாம் இருக்குது, எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது, இதெல்லாம் நம்மளாம் அப்படிலாம் கற்றுன்னு தானே வந்துக்கிறோம். இப்போ நீங்கள் கம்பல் போட்டு நடிக்கிறீங்க, நான் கம்பல் போடாமல் நடிக்கிறேன், அவ்வளோதான். எது நல்லது?
அவங்க கூட இருக்கும்.
வெரி குட். இப்போ நான் தான் சரி, நீங்கள் தப்பா? இல்லை நீங்கள் சரி நான் தப்பா? உங்க சரி உங்களுக்கு, ஏன் சரி எனக்கு என்ன தப்பு? நல்லா தானே இருக்குது. நீ ஏன் இருக்கும்போது ஜாலியாக இருக்குதா இல்லையா? என்கிட்ட நீங்கள் நீங்களாவே இருக்கலாம்னா உங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும் தானே.
ம்.
அப்புறம் இன்னும் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும், வெள்ளை சட்டை தான் போடணும்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு சாமியாரை பார்க்க வந்தீங்க, இப்படியா வருவீங்கன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? இப்படி தான் பேசணும்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை, நீங்கள் நீங்களாவே இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. சரியா? இன்னும் கொஞ்சம் நடிக்க கற்றுக்கோங்க, பெஸ்ட் ஆக்டராக இருங்க. அவன் தான் நல்லவன் இந்த உலகத்தில். நல்லவன் யாரு?
நல்லா நடிக்கிறது.
நல்லா நடிக்கிறவன், நல்லதனமா நடிக்கிறவன், அவ்வளவுதானே. உண்மையிலே அவன் எல்லா வேலையும் செய்வான் தானே. பசி எடுக்கும், சாப்பிடுவான், கோபம் வரும், கோவப்படுவான், அடிப்பான், சண்டை போடுவான். தேவைங்களுக்கு நீங்க ரொம்ப நல்லவன்னா உங்க கையை கீழே கவனிப்பீங்களா என்ன?
கணத்தில் இருந்தால் கம்முன்னு இருப்பீங்களா? உங்களுக்கு கேவலமாக பேசினா கம்முன்னு இருப்பீங்களா? ஒரு ஏரியா வரைக்கும் தான் நீங்கள் பொறுப்பீங்க, அதுக்கு மேலே முடியாது தானே. அதனால தான் என் வீடியோவை பார்க்காதீங்கன்னே சொல்கிறேன். உங்களால் நான் பேச்சை புரிஞ்சுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது. கடவுள் ஒன்றுன்னா உங்களால் ஒத்துக்க முடியாது, மதம் இல்லைன்னா உங்களால் ஒத்துக்க முடியாது. அதனால என்ன பண்ணாதீங்க. புரியுதுல ஏன் சொல்கிறேன்ட்டு? ஏன்னா ஆபத்தானோ நான் வேற ஒரு அர்த்தம் வச்சுக்கிறேன் அதுக்கெல்லாம். உண்மையான அர்த்தமும் கூட அது. தப்பு தப்பா பேசுறேன்னு தான் நீங்க சொல்லுவீங்க. கொய்த பழமா கொய்யாத பழமா? கொய்யா பழம்னு இருக்குது இல்லை, கொய்ததா கொய்யாததா?
கையில் எடுத்தா கொய்தது.
கொய்தது தானே. கொய்த பழத்தை கொய்யா பழம்னு சொன்னுக்கிறீங்க. எப்படின்னா கேட்டீங்களா இது கொய்ததா கொய்யாததா? கொய்யாம எதுன்னு வந்து மார்க்கெட்ல விற்க முடியுமா? அப்போ கொய்த பழம் தானே அது. கொய்த பழத்தை ஏன் கொய்யா பழம்னு சொல்றீங்க? வேற ஏதோ இருக்குது கொய்யாத பழம் ஒன்று. நீங்க தெரிஞ்சுக்கினீங்களா? கேட்டீங்களா கேள்வி? ஏன் கேட்கல? ஒத்துக்குனீங்க, தப்பு இல்லையா? இது மாதிரி கம்முன்னு கம்முன்னு ஒத்துக்குது எதாவது சொன்னாலும். ஒரு கல்லை பார்த்து 4 வாட்டி சுற்றி வேணா சுற்றி வந்தீங்க, 4 வாட்டியா 3 வாட்டியா?
ஒரு காலத்துல
ஏன் செஞ்சீங்க?
சொன்னாங்க செஞ்சு.
அவ்வளோதான், சொன்னா செய்வீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.